வணக்கம் நண்பர்களே. இன்று நீங்கள் கேட்கப் போகும் விஷயம் சாதாரண ஜோதிடம் அல்ல. இது பிரபஞ்சத்தின் ரகசிய ஒலி. காக்காவின் ஒலி, அது எந்த நேரத்தில் வருகிறது, எந்த திசையில் இருந்து வருகிறது, அவை ஒவ்வொன்றும் நம் வாழ்க்கையின் நிகழ்வுகள் மற்றும் எச்சரிக்கைகளை முன்னரே கூறிவிடுகின்றன. காகம் வெறும் பறவை அல்ல, அது நம் பித்ருகளின் தூதர். பிரபஞ்சம் நம்மோடு பேசும் மொழிதான் அந்த குரல். இதை கவனமாக கேளுங்கள். அடுத்த முறை உங்கள் வீட்டில் அல்லது நீங்கள் இருக்கும் இடத்தில் காகம் கரையும் போது, அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய அத்தியாயத்தின் தொடக்கம் என்பதை நீங்களே உணரப்போகிறீர்கள். வாருங்கள், நாம் இப்போது காகம் சமிக்ஞைகளை பார்ப்போம். ஒன்று, காகம் கரையும் நேரம் அதிகாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை இருந்தால் அதிசயத் தொடக்கம் ஆகும். இந்த நேரத்தில் காகம் கூவினால் பிரபஞ்சம் உங்களுக்குச் சொல்லும் செய்தி என்னவென்றால் அது புதிய வாய்ப்பு வருகிறது என்று அர்த்தம். நீண்ட நாட்களாக காத்திருந்த விஷயம் இன்று தொடங்கப் போகிறது. வேலை வாய்ப்பு, கல்வி முன்னேற்றம் அல்லது மன நிம்மதி போன்ற எந்தவொரு புதிய துவக்கத்திற்கும் இது அதிர்ஷ்டமான சைகை ஆகும். கவனம், இந்த நேரத்தில் காகம் கூவினால் அது புதிய தொடக்கம் என பொருள். ஆனால் குரல் கடுமையாக, நீளமாக இருந்தால் அது ஆவிகள் சைகை ஆகும். இதற்கு பரிகாரம் நீங்கள் செய்ய வேண்டியது, அந்த நேரத்தில் காகம் கூவினால் ஒரு துளி நீரை தெளித்து ஓம் நமோ நாராயணாய என்று மூன்று முறை சொல்லுங்கள். இதனால் எதிர்மறை ஆற்றல் விலகும். இல்லையெனில் அந்த நாளில் சிறிய தடங்கள் அனுபவம் நிகழும். அது உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தின் தொடக்கமாக மாறிவிடும். இரண்டு, காகம் காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை ஒலி எழுப்பினால் அது குடும்பத்திற்கு மகிழ்ச்சி ஆகும். இந்த நேரத்தில் காகம் கூவினால் உங்கள் வீட்டில் சிரிப்பு, மகிழ்ச்சி, ஒன்று சேரும் உணர்வு அதிகரிக்கும். குடும்பத்தில் நீண்ட நாளாக இருந்த துயரம் குறையும். சிலருக்கு திருமண அல்லது குழந்தை தொடர்பான நல்ல செய்தி வரும். சற்று நீங்கள் கவனம். காகம் இந்நேரத்தில் கூவினால் உங்கள் வீட்டில் ஒரு சிறந்த நிகழ்வு நடக்கப் போகிறது என்று அர்த்தம். ஆனால் காகம் கூவி வீட்டின் கதவு அருகே இருந்தால் அது ஒரு பித்ரு வருகை, முன்னோர் நினைவு ஆகும். இதற்கு நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், சிறிதளவு உணவை ஒரு தட்டில் வைத்து எங்கள் பித்ருகள் திருப்தி அடையட்டும் என்று சொல்லி காகத்துக்கு கொடுங்கள். அது வீட்டின் பிணக்கை தீர்க்கும். குடும்பம் செல்வம் மற்றும் மகிழ்ச்சி பெறும். மூன்று, காகம் கரையும் நேரம் காலை எட்டு மணி முதல் பத்து மணி வரை இருந்தால் அது புதிய தொடர்பு, வெளிநாட்டு வாய்ப்பு தரும். இந்த நேரம் பிரபஞ்சத்தில் மிகச்சிறந்த அதிர்வெண் நேரம். காகம் கூவினால் அது வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய தகவல் அல்லது பயண வாய்ப்பை குறிக்கிறது.
தொழில், கல்வி அல்லது பிசினஸ் துறையில் கதவை திறக்கப் போகிறது என்று அர்த்தம். ஆனால் காகம் தொடர்ந்து பலமுறை ஒலி எழுப்பிக் கொண்டே இருந்தால் அது யாரோ ஒருவர் உங்கள் வாழ்க்கையை நினைத்துக் கொண்டிருக்கிறார். சில சமயம் உங்களுக்கு நெருங்கிய நபர் இறந்ததை கூறும் சமிக்கையாக இருக்கலாம். இதற்கு பரிகாரம் என்று பார்த்தால் துளசி இலைகளுடன் ஒரு சிறிய பிரார்த்தனை செய்யுங்கள். இதனால் அந்த நபரின் தீய எண்ணங்கள் உங்களைத் தொடாது. கெட்ட காரியங்கள் நல்ல காரியங்களாக மாறிவிடும். காகம் கரையும் நேரம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் இரண்டு மணி வரை இருந்தால் பணவரவு, திடீர் லாபம் உங்களை வந்து சேரும். காகம் கூவினால் உங்கள் மனம் திடீரென உற்சாகம் அடையும் இந்த நேரத்தில். ஏனெனில் இது பணவரவு, பரிசு அல்லது திடீர் நன்மையை குறிக்கும் நேரம். சில நேரங்களில் வராத கடனும் திரும்ப வரும். இதுவே சனி அருள் நேரம் ஆகும். ஆனால் காகம் கூவி உணவுத் தட்டில் அமர்ந்தால் அது கண் கெட்ட குரல் என ஆகும். இந்த நேரத்தில் கவனம் தேவை. ஏனெனில் பரலோக மதிய ஆவிகள் உங்களை தேடி வரும் நேரம் ஆகும். இதற்கு பரிகாரம் நீங்கள் செய்ய வேண்டியது சிறிதளவு சாம்பல் அல்லது எள் எடுத்து கையில் வைத்துக் கொண்டு சனி பகவான் பெயரை நினைத்து தரையில் விட்டுவிடுங்கள். இது நெகட்டிவ் ஆற்றலை சிதைக்கும் மற்றும் உங்களை ஆவிகள் தொல்லையில் இருந்து காக்கும். அடுத்ததாக காகம் கரையும் நேரம் மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை இருந்தால் பழைய பந்தம் மீண்டும் ஒன்று சேரும். பழைய நண்பர், உறவினர் அல்லது முன்னாள் சக பணியாளர் உங்களை தொடர்பு கொள்வர். கடந்த காலத்தில் தொடங்கிய ஒன்று மீண்டும் உயிர் பெறும். அது நட்பாகவோ பாசமாகவோ வாய்ப்பாகவோ இருக்கலாம். ஆனால் காகம் கூவி பின்னர் அமைதியாக பறந்தால் அது விதியின் சுழற்சி மாறும் நேரம் ஆகும். ஆனால் காகம் தொடர்ந்து கூவி பின்னர் பறந்தால் அது சில சமயம் உங்களுடைய உறவினர் இறப்பு குறித்த தகவலாக இருக்கும். இதற்கு பரிகாரம் என்று பார்த்தால் அந்த நேரத்தில் தீபம் ஏற்றி ஒரு நிமிடம் அமைதியாக இருங்கள். பிரபஞ்சம் உங்களுக்காக புதிய பாதையை உருவாக்கும். இதன் மூலம் உறவினர் இழப்பை தவிர்க்கலாம். காகம் கரையும் நேரம் இரவு எட்டு மணி முதல் பத்து மணி வரை இருந்தால் அது அமைதி தேவைப்படும் நேரம் என்று அர்த்தம். காகம் இரவில் கூவினால் பயப்பட வேண்டாம். அது உங்களுக்கு ஒரு எச்சரிக்கை அல்ல, ஒரு வழிகாட்டல்களை பிரபஞ்சம் சொல்கிறது. மேலும் அமைதியாக இருங்கள், எந்த முடிவையும் அவசரப்படாதே. இது தியானத்திற்கும் உள் அமைதிக்குமான நேரம் என்று உணர்த்துகிறது. இரவில் காகம் கூவுவது பயமுறுத்தும், ஆனால் அது ஒரு எச்சரிக்கை. நீங்கள் எடுக்கும் முடிவுகளில் சிறிது தாமதம் தேவை என்று பிரபஞ்சம் சொல்கிறது.
இதற்கு பரிகாரம் என்று பார்த்தால், ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி ஓம் சாந்தி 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 என சொல்லுங்கள். இது மன அமைதியையும் பாதுகாப்பையும் தரும். பொதுவாக காகத்தின் குரல் மற்றும் உங்கள் அதிர்வெண் என்று பார்த்தால், காகம் கூவுவது ஒரு சாதாரண ஒலி அல்ல, அது பிரபஞ்சத்தின் ஃப்ரீக்வன்சி அலர்ட். நீங்கள் கவலையோ சந்தோஷமோ உணரும் அந்த நொடியில் காகம் கூவினால் அது உங்கள் மன அதிர்வை பிரபஞ்சம் பிரதிபலிக்கிறது என்பதற்கான சின்னம். அதாவது நீங்கள் வெளி ஆற்றல் உடன் இணைந்திருக்கிறீர்கள் என்று அர்த்தம். நண்பர்களே, காகத்தின் குரல் என்பது ஒரு எச்சரிக்கை அல்ல, அது ஒரு வாழ்க்கை வழிகாட்டி. அடுத்த முறை காகம் கூவினால் அதை வெறும் சத்தம் என நினைக்காதீர்கள், அது உங்களுக்காக பிரபஞ்சம் அனுப்பிய ஒரு செய்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், காமெண்ட் போடவும், உங்கள் அனுபவத்தை பகிரவும். மேலும் இப்படி பிரபஞ்சத்தின் ரகசிய ஜோதிடங்கள், ஆன்மீக உண்மைகள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். காகம் பேசும்போது பிரபஞ்சம் கேட்கிறது என்பதை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.